திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். திருக்கச்சி மேவிய ஈசனை அன்பால் திருப்பதிகம் ஒருபட்டு பாடி பணிந்து வணங்கிய உத்தமர்கள் திருப்பெற்று நற்புகழ் பெற்று சிவனின் திருவருளால் கருப்புகா நற்பதம் பெற்றே அடைவார் கயிலையே கயிலையே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சுந்தராம்பிகை சமேத ஸ்ரீ கச்சபேஸ்வரர் திருக்கோயில் காஞ்சிபுரம் மகா கும்பாபிஷேகம் என்னும் பெருங்குட நன்னீராட்டு பெருவிழா நாள் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைவரும் வருக, திருவருள் பெறுக. தல வரலாறு. தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையும் போது திருமால் ஆமையாக, அதாவது கச்சபம் என்னும் பெயர் ஆமைக்கு சொல்வார்கள், ஆமையாக இருந்து மந்திரமலையை தாங்கி உதவினார். அமுதம் கிடைத்தவுடன் செருக்குற்ற அனைவரும் அஞ்சுமாறு கடல்களை கலக்கினார். இதைக் கண்ட சிவபெருமான் ஆமையை அழித்து அதன் ஓட்டை தான் அணிந்திருந்த வெண்டலை மாலையின் இடையில் சேர்த்து அணிந்து கொண்டார். தம் செயலுக்கு வருத்தமுற்ற திருமால் காஞ்சியை அடைந்து இச்சிவனை வழிபட்டு நீங்காத பக்தியும் வெகுந்த தலைமை பதவியும் திரும்பவும் பெற்றார். திருமால் கச்சபம் வடிவில் வழிபட்டதால் இது கச்சபேசம் எனப்பட்டது. சாமியும் கச்சபேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் விளங்குகிறார். ஓம் ஹரி ஓம். பச்சைமயில் தனிலேறும் குகனை பயந்தவனே, பச்சை உமைக்கிடபாகத்தை தந்த பரம்பொருளே. பச்சை மயில் தனிலேறும் குகனை பயந்தவனே, பச்சை உமை கிடபாகத்தை தந்த பரம்பொருளே. கச்சபமாய் உருக்கொண்டு கடலை கடைந்த பிரான், பச்சை நிறமால் வணங்கும் நற்கச்சி பதியரனே. கச்சபமாய் உருக்கொண்டு கடலை கடைந்த பிரான், பச்சை நிறமால் வணங்கும் நற்கச்சி பதியரனே. ஹரியோ நிகழும் பெருங்குட நன்னீராட்டு பெருவிழாவில் பங்கேற்று எல்லாம் வல்ல கச்சபேச பெருமானின் திருவருள் பெற வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். என்றும் இறைப்பணியில் அன்புள்ள உங்கள் சித்தூர் கணேஷ் எனும் நானும் இந்த எழுத்து வடிவத்தை அமைத்த காஞ்சிபுரம் தங்கவேலுவும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.